Karthigaideepam serial October 31 இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்க்கலாங்க. ஒரு பாட்டு படிக்க தயங்கி நிற்கிற உன் மருமக, அதை நீயும் பார்த்துட்டு நிற்கிற, போட்டியில் கலந்துக்கிறதே வெற்றி தான்னு உனக்கு தெரியாதாக்கா அப்படின்னு சரவணன் அபிராமி கிட்ட கேட்கவும், அவள் போட்டியில் கலந்துக்குவா. என்ன தீபா, உன்னால் பாட முடியாதா என்ன? ப்ராக்டிஸ் பண்ணாமலேயே திடீர்னு சொன்னதும் கோலம் போட்டு அப்படி எல்லாரையும் ஆச்சரியப்படுத்தி அசத்திட்ட அந்த நம்பிக்கை இப்போ எங்கே போச்சு? பழகின கிச்சனில் என்னை 10 பேருக்கு சமைக்க சொன்னாலும் திடீர்னு சொன்னால் எனக்கு சமைக்க வராது. ஆனால் நீ விதவிதமாக எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி சமைச்சு அப்படி அசத்துன. இப்படி இருக்கிறவளுக்கு நாளைக்கு வரைக்கும் டைம் இருக்குது, ப்ராக்டிஸ் பண்ணால் பாட்டு வரும், போட்டியில் கலந்துக்கிறதே வெற்றி தானே என் தம்பி சொன்னாலும், ஆனால் நீ அப்படி இருக்காத, போட்டியில் கலந்துக்கிட்டு ஜெயிக்கணும் அப்படின்னு அபிராமி சொல்லுவோம். ஆ இது பேச்சு. என்ன தீபா இன்னும் என்ன தயங்குற, சரின்னு சொல்லுங்கிறாங்க பாட்டி. என்ன பாட்டி இப்போவே அந்த பக்கம் சாஞ்சு பேசுகிற மாதிரி இருக்கு அப்படின்னு மலர் கேட்கவும், அவள் பாட்டுக்கு வந்து ஸ்கூல் ப்ரேயரில் பாடுற மாதிரி பாடினாலும் அவள் தான் ஜெயிச்சிட்டான்னு சொல்லிட மாட்டீங்களே அப்படின்னு மலர் கேட்கவும், ஏய் யாரை பார்த்து என்ன பேச்சு பேசுகிற? அன்னைக்கு சூழ்நிலை சந்தர்ப்பம் தெரிஞ்சு வாய்க்கு ருசியை எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி சமைச்சு போட்டாலே அன்னைக்கே அந்த வைர நெக்லஸ் எடுத்து கொடுத்து அவதான் ஜெயிச்சான்னு சொல்லியிருப்பேன். நீ என்னமோ ஆதங்கப்படுறியேன்னு தான் நான் இந்த போட்டிக்கே ஒத்துக்கிட்டேன். நான் ஒரு தலை பட்சமாக தீர்ப்பு சொல்வேன் மட்டும் யாரும் நினைக்காதீங்க. யார் நல்லா பாடுறீங்களோ அவங்களுக்கு இந்த வைர நெக்லஸை கொடுப்பேன், அது நிச்சயம். சரவணா உனக்கு அம்மா மேலே நம்பிக்கை இருக்குல்ல அப்படின்னு பாட்டி கேட்கவும், இருக்குமா அப்படின்னு சரவணன் சொல்லுவோம். அப்புறம் என்ன எல்லாரும் அவங்கவுங்க வேலையை போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்பாடா நினச்ச மாதிரியே நடந்துருச்சு, நாளைக்கு நீ எப்படி எஸ்கேப் ஆகுறேங்கிறத நானும் பார்க்குறேன்டி அப்படின்னு யோசிக்கிறாங்க ஐஸ்வர்யா. எல்லாரும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் கார்த்தியோட அப்பா மட்டும் தீபா கிட்ட, தீபா நீ எதுக்கும் பயப்படாத, ரிலாக்ஸாக இரு, நீ போட்டியில் கலந்துக்கிட்டு ஜெயிக்கணுங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது, நீ போட்டியில் கலந்துக்கிறதே பெரிய விஷயந்தான், அதனால நீ ரிலாக்ஸாக இருமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவரும் கிளம்பி போயிடுறாரு. என்ன தீபா இப்போ என்ன பண்ண போற அப்படின்னு மீனாட்சி தீபா கிட்ட கேட்கவும் தீபா அப்படியே முழிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. அதோட திரும்பவும் தனியாக நின்று யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சரவணன், அபிராமி, பாட்டி 3 பேரும் பேசுனது அப்படியே யோசிச்சு பார்க்குறாங்க. நான் இந்த போட்டியில் பாடினா கண்டிப்பாக கார்த்திக் சார் கண்டுபிடிச்சிருவார், இப்போ என்ன பண்ணுறது, பாடலைன்னா இப்போ அத்தை எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படுவாங்க, இப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு தீபா யோசிச்சுட்டு இருக்க கரெக்டாக அந்த டைமில் கார்த்திக் வராங்க. என்ன தீபா ரொம்ப டென்ஷனாக இருக்கீங்க, அம்மா பாட்டு போட்டியில் பாட சொன்னாங்களா அதை நினச்சி ரொம்ப டென்ஷனாக இருக்கீங்களா அப்படின்னு கார்த்திக் கேட்கவும், ஆமாம் சார் அப்படின்னு தீபா சொல்லுவோம். உங்களுக்கு பாட வராதாங்கிறாங்க கார்த்திக். நீங்கள் பெருசாலாம் பாடணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் வீட்டில் கேஷுவலாக பாடுவீங்களா அந்த மாதிரி பாடுங்க அப்படின்னு கார்த்திக் சொல்லுவான். இல்லை சார் நான் சுமாராக பாடுவேங்கிறாங்க தீபா. அப்புறம் என்னங்க போட்டியில் கலந்துக்கிற அளவுக்கு பாட வராதுன்னு யோசிக்கிறீங்களா? இது என்ன ஸ்டேட் லெவல் காம்படிஷனா? நம்ம வீட்டில் நடக்கிற ஃபங்க்ஷன் தானே, ஒரு ஃபன் மாதிரி ஜாலியாக எடுத்துக்கோங்க, இது இவ்வளோ சீரியஸாலாம் எடுத்துக்க வேணாங்கிறாங்க கார்த்திக். இல்லை நீங்கள் ஃபன் மோட்னு சொல்கிறீங்க, ஆனால் அத்தை ரொம்ப சீரியஸாக சொல்லிட்டு போயிருக்காங்களே அப்படின்னு தீபா சொல்லவும், இங்கே பாருங்க தீபா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மலர் ஒன்றும் அவ்வளோ சூப்பரான சிங்கரெல்லாம் கிடையாது, இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் நல்லா பாடுவா அவ்வளோதான். நீங்களும் சுமாராக பாடுவேன்னு சொன்னீங்களே, நீங்கள் ஒரு சிம்பிளான சாங் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணாலே பாடி ஜெயிச்சிடலாம் அப்படின்னு கார்த்திக் சொல்லவும் தீபா அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க.
சில பாட்டில் இந்த பாட்டு எனக்கு நல்லா வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுல ஒரு பாட்டு எடுத்து நீங்கள் பாடுங்க. சரி விடுங்க, நீங்கள் பாட்டு சூஸ் பண்ணுறதுக்கே எனக்கு ஒரு ஐடியா இருக்குது. நான் வேணா பல்லவி கிட்ட சுச்சுவேஷன் சொல்லி என் ஒய்ஃப்க்கு ஒரு நல்ல பாட்டு சஜஸ்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கவா அப்படின்னு கார்த்திக் சொல்லவும், கடவுளே ஏன் எனக்கு மட்டும் இந்த மாதிரி நெருக்கடி கொடுக்குற அப்படின்னு யோசிக்கிறாங்க தீபா. இல்லைங்க உங்களுக்கு ஓகேனா நான் வேணா கேட்குறேன், இல்லைன்னா வேணாம் அப்படிங்கிறாங்க கார்த்திக். சார் இப்போ எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு தீபா சொல்லுவோம். இருங்க இப்போவே நான் ஒரு ஐடியா கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவிக்கு கால் பண்ணலான்னு கார்த்திக் ஃபோன் எடுத்து கால் பண்ணுறாங்க. கரெக்டாக தீபாவும் பக்கத்தில் இருக்காங்க, ஃபோனையும் கையில் வச்சுட்டு இருக்காங்க. ஃபோனை சைலண்ட் மோடில் போட்டிருக்கறனால ரிங் ஆகிறது வெளியே கேட்காம அப்படியே தீபா ஃபோன் வந்ததும் கட் பண்ணி விட்டுறாங்க. சரிங்க திரும்பவும் நான் பேசிட்டு உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு கார்த்திக் சொல்லவும் தீபா அங்கேருந்து போயிடுறாங்க. திரும்பவும் கார்த்திக் பல்லவிக்கு கால் பண்ணுறாங்க. அந்த டைமில் தீபா ஓடி போய் ரூம்குள்ளே டோரை க்ளோஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பேசுகிறாங்க. என்னங்க நீங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கீங்களா, நான் ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா அப்படின்னு கார்த்திக் கேட்கவும், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார், என்ன விஷயம்னு சொல்லுங்க அப்படின்னு தீபா கேட்கவும், இல்லைங்க என் ஒய்ஃபு ஒரு பாட்டு போட்டியில் கலந்துக்க போகிறாங்க, நான் எங்கள் பாட்டி வீட்டுக்கு வந்திருக்கேன்னு சொன்னல, அங்கே ஒரு போட்டி வச்சுருக்காங்க, அதில் அவங்க கலந்துக்கணும், அதுக்கு ஒரு நல்ல பாட்டாக நீங்கள் சஜஸ்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு கார்த்திக் கேட்கவும், கார்த்திக் சார் எனக்காக எப்படியெல்லாம் யோசிக்கிறாரு, அவர்கிட்ட நான் போய் இப்படியெல்லாம் நாடகம் ஆடிட்டு இருக்கனே அப்படின்னு தீபா மனசுக்குள்ளேயே யோசிக்கிறாங்க. என்னங்க எதுவுமே சொல்லாமல் இருக்கீங்க, நீங்கள் இதுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களா அப்படின்னு பல்லவிங்கிற தீபா கிட்ட கேட்கவும், ஓகே சார் பண்ணிடலாங்கிறாங்க. லைன்லேயே இருங்க ஒய்ஃப் கிட்ட கொடுக்குறேன் அப்படின்னு கார்த்திக் நேராக தீபாவை தேடி வராங்க. இதுக்கு மேலே கார்த்திக் சார்கிட்ட நம்ம இந்த விஷயத்த மறைக்கக்கூடாது, இப்போவே உண்மையை சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு போக கரெக்டாக ரூபஸ்ரீயோட அம்மா கிட்ட பால் மேலே சத்தியம் பண்ணி கொடுத்ததெல்லாம் ஞாபகம் வருது தீபாக்கு. ஒருவேளை நான் பாடலைன்னு தெரிஞ்சா கூட நீ தான் பாடினங்கிறது கண்டிப்பாக கார்த்திக்கு தெரியவே கூடாது அப்படின்னு ரூபஸ்ரீ தீபா கிட்ட சத்தியம் வாங்கினதும் ஞாபகத்துக்கு வருது. உடனே ஓடி போய் டோர் கிட்ட ஒளிஞ்சுக்கிறாங்க. கார்த்திக் வந்து டோரை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு தீபா தீபா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு பார்க்குறாங்க. சரிங்க அவங்க எங்கன்னு தெரியல அப்படின்னு கார்த்திக் சொல்லவும், சரி நான் உங்கள் ஒய்ஃப் கிட்ட அப்புறமா பேசிக்கிறேன் அப்படின்னு தீபா எப்படியோ அந்த சுச்சுவேஷனை சமாளிச்சிடுறாங்க. ஃபோனை கட் பண்ணதுமே அதுக்கப்புறம் தீபா வெளியே வராங்க. சார் கூப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமா தீபா நான் உங்கள் நம்பர் சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவியோட நம்பர் கொடுக்குறாங்க தீபாக்கு. தீபாவும் அந்த நம்பரை வாங்கிக்கிறாங்க. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க கார்த்திக். தீபாவும் என்னை மன்னிச்சிருங்க கார்த்திக் சார், இந்த விஷயத்தில் நான் மட்டும் சம்மந்தப்பட்டிருந்தா துணிஞ்சு உங்ககிட்ட உண்மையை சொல்லியிருப்பேன். ஆனால் என் மொத்த குடும்பமும் அசிங்கப்பட்டு நிற்கும்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது சார். என் அப்பாவை யாராவது தப்பாக பேசிட்டா என்னால் தாங்க முடியாது சார், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு தீபா அப்படியே யோசிக்கிறாங்க. நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கும் அங்கேருந்து போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் மலர் கார்த்திக் மாமாட்ட தனியாக பேசவே முடியறது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணலான்னு சொல்லி கார்த்திக்கு கால் பண்ணுறாங்க. ஃபோன் என்கேஜாக இருக்கவும் எப்போ பார்த்தாலும் இவர் யார் கூடயாவது பேசிட்டே இருக்காரு, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது கரெக்டாக கார்த்திக் வந்து வராங்க. கார்த்திக் ஃபோன் பேசிட்டே இருக்காங்க. மலர் கையை அப்படியே தூக்கி காட்டுறாங்க. ஆனால் அதை கார்த்திக் வந்து கவனிக்காம அப்படியே அவர் பாட்டுக்கு நடந்துட்டு பேசிட்டே இருக்காரு. பின்னாடியே ஃபாலோ பண்ணி போய் திரும்பவும் கை காட்டுறாங்க. அப்பவும் கார்த்திக் கவனிக்கவே இல்லை. சத்தமாக கூப்பிட்டா யாராவது பார்த்துருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு திரும்பி பார்க்குறாங்க. பேப்பர் பேனா இருக்கவும் ஓடி போய் அதில் நைட்டு 10 மணிக்கு தோட்டத்துக்கு வரவும் முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பர்ல எழுதுறாங்க. அதுக்கப்புறம் கார்த்திக் எங்கன்னு சொல்லி தேடவும் கார்த்திக் கீழே உட்காந்துட்டு இருக்காங்க. மலர் மாடி மேலே நின்றுட்டு இருக்காங்க. சரின்னு கார்த்திக் கிட்ட போடலான்னு சொல்லிட்டு கீழே போடுறாங்க. கரெக்டா ஐஸ்வர்யா வராங்க. ஐஸ்வர்யா கால் கடியில் அந்த பேப்பர் விழுகவும் ஐஸ்வர்யா எடுத்து படிச்சு பாக்குறாங்க.
அதுக்கப்புறம் திரும்பி பாக்குறாங்க. அங்க அருண் நின்றுட்டு இருக்காங்க. ஓ, இது உங்க வேலை தானா, இந்த மனுஷனுக்கு வேற வேலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பரை சுருட்டி அருண் கிட்ட வீசிட்டு அங்கிருந்து ஐஸ்வர்யா சிரிச்சுக்கிட்டே போயிடுறாங்க. அதை பார்த்ததுமே அருண் அந்த பேப்பரை பிரிச்சு பாக்குறாங்க. திரும்பவும் அதை படிக்கிறாங்க. என்ன வீட்டுல இருக்க வரைக்கும் பக்கத்துலயே நெருங்கி விட மாட்டா, இப்ப என்னடானா தனியா தோட்டத்துக்கு வர சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே அந்த பேப்பரை சுருட்டி ஹாலில் தூக்கி போடுறாங்க. அங்க அபிராமி போனை நோண்டிட்டு இருக்காங்க. அவங்க கால்கடியில வந்து விழுகுது. அவங்க எடுத்து பிரிச்சு படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் திரும்பி பார்க்கவும் கார்த்தியோட அப்பா நின்றுட்டு இருக்காரு தூண்கிட்ட. அவரு தனியா தூண்கிட்ட சிரிச்சு பேசிட்டு இருக்கவும் அபிராமி பார்த்து, ஓ இது உங்க வேலை தானா, மாமியார் வீட்டுக்கு வந்ததும் இந்த மனுஷனுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு போல இருக்கு அப்படின்னு சொல்லி சுருட்டி திரும்பவும் அவர் மேல வீசிட்டு அங்கிருந்து அபிராமி போயிடுறாங்க. அபிராமி ஏதோ பேப்பர் வீசியிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியோட அப்பாவும் அதை பிரிச்சு படிக்கிறாங்க. கார்த்திக் உட்காந்து ஃபோன் பேசிட்டு இருக்காங்க. கார்த்திக் மேல வீசிடுறாங்க. கார்த்திக் அதை எடுத்து பிரிச்சு படிக்கிறாங்க. கரெக்டா அந்த நேரத்துல தீபா வராங்க எல்லாரையும் சாப்பிட கூப்பிடுறதுக்காக. அதை பிரிச்சு படிச்சு பார்க்கவும் தீபா நின்றுட்டு இருக்கவும் தீபா தான் இதை எழுதியிருக்காங்க அப்படின்னு நினைச்சு தீபா கையில கார்த்திக் கொடுத்துட்டு போயிடுறாங்க. அருண் வந்து கார்த்திக் கூட்டிட்டு போயிடுறாங்க சாப்பிடலான்னு. தீபா என்ன கார்த்திக் சார் நம்ம கிட்ட கொடுக்குறாருன்னு தீபா படிச்சு படிக்கிறாங்க. தீபா ரொம்பவே சந்தோஷப்பட்டு அதுக்கப்புறம் சிரிச்சுக்கிறாங்க. தீபாவை மீனாட்சி கூப்பிடும் அந்த பேப்பரை கசக்கி தூக்கி போட்டுறாங்க தீபா. கரெக்டா அது மதுமிதா கால்கடியில வந்து விழுகுது. மதுமிதா எடுத்து பிரிச்சு படிக்கிறாங்க. அங்க பார்த்தா சரவணன் நின்றுட்டு இருக்காரு சிரிச்சுக்கிட்டே. இந்த மனுஷனுக்கு வேற வேலையே இல்லை அப்படின்னு சொல்லி பிரிச்சு படிச்சு பார்த்துட்டு அவர்கிட்ட தூக்கி போட்டுட்டு போயிடுறாங்க மதுமிதா. அவரும் பிரிச்சு படிக்கிறாரு. இதை பார்த்ததுமே அவரும் அப்படியே வெக்கத்துல சிரிக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த பேப்பரை கசக்கி தூக்கி போட்டுட்டு அங்கிருந்து போயிடுறாங்க சரவணன். அது பார்த்தா கரெக்டா பரமேஸ்வரி பாட்டி கால்கடியிலேயே விழுகுது. அவங்களும் அதை பிரிச்சு படிக்கிறாங்க. என்ன நைட்டு 10 மணிக்கு தோட்டத்துக்கு வரணும், முக்கியமான விஷயம் பேசணுமா அப்படின்னு சொல்லி படிக்கவும் எபிசோடு முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.